காணொளி காணும் தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவை ஓம் சாந்தி. இன்றைய காணொலியில் நாம் காணவிருப்பது, கிருஷ்ண என்ற சொல்லை கேட்டதும் பார்க்கும் எவரையும் தன்பால் கவர்ந்திழுக்கும், தலையில் கிரீடமும் கையில் புல்லாங்குழலுடனும் கூடிய ஆக்கர்ஷணமான உருவம்தான் நம் நினைவிற்கு வரும். ஆக்கர்ஷணமான உருவம்தான் நம் நினைவிற்கு வரும். உண்மையில் கிருஷ்ண என்ற சொல் ஒரு ஆத்மா தன் வாழ்நாளில் செய்த சர்வ உத்தமமான கர்மங்களின் செயல்களின் காரணமாக கிடைத்த சொல் அல்லது பெயர் என்றே கருத வேண்டும். காரணம், முகத்தில் மார்பு வரை படர்ந்த தாடியுடனும் தலையில் ஜடாமுடியுடனும் கருத்த உருவம் கொண்ட பராசர முனிவருக்கும் படகோட்டியான சத்தியவதிக்கும் பிறந்த மகனின் பெயரும் கூட கிருஷ்ண துவாபாயனர் என்பதாகும். தபஸ்விகளின் தோற்றமுடைய கிருஷ்ண துவாபாயனரும் இன்றளவும் ஞானிகள், யோகிகள், தபஸ்விகள், ரிஷி, முனி, நல் இறை வழியில் நடப்பவர்களால் பெரிதும் போற்றி மதிக்கப்படுகிறார். அதற்காக அவர் செய்த கர்மம் சனாதன தர்மத்தின் கொள்கை கோட்பாடுகள் மறைந்து போகாமல் நிலைத்து நிற்கும் வகையில் ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களுடன் மகாபாரதம் போன்ற காவியங்களையும் இயற்றியதே காரணமாகும். வசுதேவர் தேவகிரி தம்பதிகளுக்கு பிறந்த மகனான கிருஷ்ணனுக்கு ஆதித்யன், ஆதிதேவன், தேவாதிதேவன், தேவகிநந்தன் போன்ற காரண பெயர்களும் உண்டு. கிருஷ்ண துவாபாயனராகிய வேதவியாசர் இயற்றிய சாமவேதத்தின் 10வது கண்டம் ஆக்கும் சக்தி அக்னி என்ற தலைப்பின் கீழ் தொகுத்தளித்த விஷயங்களில் 24 ஆண்டுகள் பிரம்மச்சரிய விரதம் காத்தவர்கள் வசுக்கள் எனவும், 36 ஆண்டுகள் பிரம்மச்சரிய விரதம் காத்தவர்கள் ருத்ரர்கள் எனவும், 48 ஆண்டுகள் பிரம்மச்சரிய விரதம் காத்தவர்கள் ஆதித்யர்கள் எனவும் சிறப்பு அடைமொழியிட்டு அழைக்கப்படும் இவர்கள்தான் கடவுளின் நண்பர்கள் என கருதப்படுகின்றனர் என்ற விஷயத்தையும் நாம் கவனத்தில் கொள்ளும்போது கடவுள் வேறு கிருஷ்ணர் வேறு என்பது தெளிவாகிறது. உக்ரசேனருக்கு மகனாக பிறந்து சூரியசேனரால் வளர்க்கப்பட்ட கம்சன் கைலாய சிவ பரமாத்மாவை நோக்கி தவம் புரிந்ததில் வரமாக கிடைத்த வில்லை யார் உடைக்கிறார்களோ அவரின் கையால் உனக்கு மரணம் சம்பவிக்கும் என்ற வரத்தை பெற்ற கம்சன் யோகமாயா கூறிய அசரியை கேட்டு மரண பயத்தால் தன் தங்கையை திருமண கோலத்திலேயே சிறையில் அடைத்ததோடு தந்தை உக்கிரசேனரையும் சிறையில் அடைத்து கொடுங்கோல் ஆட்சி செய்த கம்சனையும் ஜராசந்தன், நரகாசுரன், சிசுபாலன், தந்த விக்கிரமன் போன்ற அசுர அரக்க குணமுள்ளவர்களின் பிரபாவத்தில் இருந்து தன்னை பாதுகாத்து கொண்டு அசுர குணமுடைய அத்தகையோரை வதம் செய்து பிறரையும் காப்பாற்றுவதற்காக ஸ்ரீமத் என மேன்மையான வழியில் வாழ்ந்ததால் அந்த ஆத்மாவிற்கு ஸ்ரீ என்ற ஒற்றை அடைமொழியும் கிடைக்கப்பெற்று ஸ்ரீகிருஷ்ணர், தேவாதி தேவன், ஆதிதேவன் போன்ற பெயர்களால் அழைக்கப்படுகின்றார். மகாபாரத 18 நாள் போரில் தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக தர்மத்தின் வெற்றியை பாண்டவர்கள் ரூபத்திலும் அதர்மத்தின் அழிவை கௌரவர் என்ற ரூபத்திலும் கொடுத்து தர்மரின் அஸ்வமேத யாகத்திற்கு பிறகு ஹஸ்தினாபுர ராஜ்யத்தை பாண்டவர்களுக்கு திருப்பி கொடுத்துவிட்டு தான் பிறந்த குலமாகிய யாதவர்களை காப்பதற்காக துவாரகாபுரி நகரத்தை நிர்மாணித்து பாதுகாத்த போதும் கிருஷ்ணரின் மூன்றாவது மனைவியாகிய ஜாம்பவியின் மகனும் துரியோதனின் மருமகனுமான சாம்பா கர்ப்பிணி பெண் வேடமிட்டு தவசீலர்களை பார்த்து அவர்களை அவமானம் செய்யும் வகையில் எங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கும் என்ற கேள்விக்கு உலக்கை பிறக்கும் என்ற தவசீலரின் சாபப்படி உலக்கை ஒன்று பிறக்க அதை உக்கிரசேனரிடம் காண்பிக்க அதை தூள் தூளாக்கி கடலில் தூவிய பிறகு அத்துகள்கள் பழம் பொருந்திய கோரை புற்களாக வளர்ந்து நிற்க யாதவர்களின் மத்தியில் ஏற்பட்ட உட்பூசல் காரணமாக கோரை புற்களை பறித்து ஒருவரை ஒருவர் அடித்து அழிந்து கொண்டிருக்கும் வேளையில் காந்தாரி ஸ்ரீகிருஷ்ணனுக்கு கொடுத்த சாபப்படி துவாரகா நகரம் மெல்ல மெல்ல சிதிலமடைந்து கடலில் மூழ்கி கொண்டிருக்கும் வேளையில் மெல்ல மெல்ல கடலில் மூழ்கி கொண்டிருக்கும் வேளையில் என்ன செய்வதென்று அறியாமல் ஏகாந்தத்தில் ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்திருந்த கிருஷ்ணரின் பாதங்களை மான் என நினைத்து அம்பெய்த வேடனை பார்த்து ராம அவதாரத்தில் சுக்ரீவன் வாலி இருவரின் சண்டையின் போது வாலியை மறைந்து நின்று அம்பெய்தி கொன்ற கர்மத்தின் விளைவு கிருஷ்ணாவதாரத்தில் வேடன் உருவில் மரணத்திற்கு காரணமாக இருந்த விஷயங்களை சொல்லி ஆத்மா பிரிந்தபின் அர்ஜுனன் இறுதி சடங்குகளை செய்து முடித்ததாகவும் வரும் ஸ்ரீகிருஷ்ணனின் வரலாறு மூலம் பிறப்பென்று ஒன்று இருந்தால் மரணமாகிய இறப்பொன்று நிச்சயம் உண்டு என்ற கர்மங்களின் ஆழமான ரகசியங்களின் கோர்வையாக வரும் ஆத்மாவின் புனர்ஜென்ம விதிமுறைகளை யாராலும் மறுக்க முடியாது அல்லது மாற்ற முடியாது. இதை அறியாத கம்சன் ஸ்ரீகிருஷ்ணனால் வதம் செய்யப்பட்டான். இதற்கிடையில் ஓர் ஆத்மா தன் வாழ்நாளில் மேன்மையான வழிகளை கடைபிடித்து வாழ்ந்தால் ஸ்ரீ என்ற ஒற்றை சிறப்பு அடைமொழியை பிராப்தமாக அடையும் என்பது தெளிவாகிறது. இருந்தபோதிலும் ஸ்ரீகிருஷ்ணரை ஆதி சனாதன தர்மத்தின் முதல் இளவரசர் என்றும் தெய்வீக குணங்களில் முழுமை பெற்ற தெய்வீக மனிதராகிய ஆதிதேவன் சனாதன தர்மத்தைச் சேர்ந்தவர்கள் ஏற்று அவருக்காக விழாக்கள் கொண்டாடுவதைப் போல இவ்விஷயங்களை கிறிஸ்தவர், இஸ்லாமியர், பௌத்த மதத்தை சேர்ந்த மற்ற தர்மத்தை சேர்ந்தவர்கள் தலைவனாகவோ தந்தையாகவோ ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் உலகில் உள்ள மற்ற தர்மத்தை சேர்ந்தவர்களும் தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் ஏற்று கொள்ளக்கூடிய ஒருவர் உண்டு. அவர்தான் கீதையை உபதேசித்த கடவுளாகிய ஸ்ரீ ஸ்ரீ என்ற இரட்டை சிறப்பு அடைமொழி கொண்ட இறை தந்தை ஆவார். அவரின் உருவம், பெயர், இருப்பிடம், காலம், கர்மம் இது போன்ற விவரங்களை அடுத்த காணொளியில் காண்போம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவய. ஓம் சாந்தி.